السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 213. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 213ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு தஹரீமில் உகூகி வ கத்தியத்திர் ரஹமி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 213ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது பெரும்பாவங்களை அறிவிக்கட்டுமா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து மூன்று முறை கேட்கிறாங்க, பெரும்பாவங்களை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று மூன்று முறைகள் கேட்டார்கள். இப்ப சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, அறிவிங்க யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதலாவதாகிறது அந்த பெரும்பாவங்களிலிருந்து முதலாவது அல்லாஹ்விற்கு இணை வைத்தல் என்பதாக முதலாவது விஷயமாக சொன்னாங்க. அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறது முதல் பாவம் என்பதாக சொன்னார்கள். இரண்டாவதாக பெற்றோரை நோவினைப்படுத்துதல் என்று இரண்டாவது விஷயமாக சொன்னாங்க. அப்போ இதுவரையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாய்ந்து கொண்டு உட்கார்ந்திருந்தாங்க. அப்போ இதற்கப்புறம் சொல்லக்கூடிய செய்தியினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்திருந்த நிலையிலிருந்து நிமிர்ந்து உட்கார்ந்து அப்பொழுது சொன்னார்கள். என்னன்னா, அறிந்து கொள்ளுங்கள், பொய் சொல்வதும் பொய் சாட்சி சொல்வதும் மூன்றாவது பாவம், மூன்றாவது பெரும்பாவம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுனா சஹாபாக்களே நினைக்கும் அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்களே, அமைதி அடைய மாட்டார்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் அமைதியாக்க மாட்டாங்களா? பொறுமையாக மாட்டாங்களா? இவ்வளவு சித்தத்தா இவ்வளவு கடுமையான முறையில சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்களே என்று சஹாபாக்களை என்னும் அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்று இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டக்கூடிய விஷயம் இதுதான். இப்போ இரண்டாவது ஹதீஸாக பெற்றோரை நோவினைப்படுத்துதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இப்போ இதுலையும் கிட்டத்தட்ட இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் போலதான் இதுலையும் சொல்லி தருவார்கள். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்திகளை, கொஞ்சம் கூடுதல் செய்திகளையும் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்லுவாங்க. பாருங்க. அப்போ அல்லாஹ்விடத்துல பாவத்திலிருந்தும் பெரும் பாவமாகிறது முதலாவது அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்று சொன்னார்கள். இரண்டாவதாக பெற்றோரை நோவினைப்படுத்துதல் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவதாக கொலை செய்தல், ஒரு உயிரை கொலை செய்தல் என்பதாக மூன்றாவது விஷயமாக சொன்னார்கள். நான்காவதாக பொய் சத்தியம் செய்தல் என்ற இந்த நான்கு பாவங்களும் பெரும் பாவங்கள் என்று இந்த ஹதீஸ்ல சொல்லி தருவார்கள். அப்போ பெற்றோரை நோவினைப்படுத்துதல் என்ற இந்த ஒரு விஷயம்தான் இந்த பாடத்திற்கு தோதுவானதாக இருக்கின்றது நமக்கு. இதன் காரணமாக தான் பெற்றோரை நோவினைப்படுத்துதல் என்ற தலைப்பின் கீழ் இந்த பாடமாகிறது அமைகின்றது. இந்த இரண்டாவது ஹதீஸ் அமையுது. மூன்றாவதாக பெற்றோரை திட்டுவது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவன் தன்னுடைய பெற்றோரை திட்டுவதும் பெரும்பாவம் என்று சொன்னார்கள். இப்ப சஹாபாக்கெல்லாம் கேட்டாங்க, பெற்றோரையெல்லாம் ஒரு மனுஷன் திட்டுவானா யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது அப்பொழுது சொன்னார்கள், ஆம், ஒருவன் இன்னொருவனின் தந்தையை திட்டுவான், அவன் இவனுடைய தந்தையை திட்டுவான்.
ஒருவன் இவன் அவனது தாயை திட்டுவான், அவன் இவனது தாயை திட்டுவான், இது பெற்றோரை திட்டியதாக தான் அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ மற்ற ஒருவனுடைய பெற்றோரை திட்டினாலும் கூட அது பெற்றோர்களை திட்டியதாக சமம். எல்லா பெற்றோருக்கும் உரித்தான ஒரு அந்தஸ்து தான் எல்லா பெற்றோர்களுக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸ்ல மற்றொரு அறிவிப்புல சொல்லக்கூடிய செய்தியும் சொல்லும் பொழுது, மற்றொரு ரிவாயத்துல சொல்லக்கூடிய செய்தியும் சொல்லும் பொழுது, ஒரு மனிதன் தன் பெற்றோரை சபிப்பதும் பெரும்பாவம் என்று சொன்னார்கள். இப்போ அதே மாதிரியே சஹாபாக்கள் கேட்டாங்க, தன்னுடைய பெற்றோரை ஒருவன் சபிப்பான யார சொல்லதான் என்று கேட்ட பொழுது, ஒருவன் இவன் இன்னொருவனுடைய தந்தையை திட்டுவான், அவன் இவனது தந்தையை திட்டுவான், அவனது தாயை இவன் திட்டுவான், இவனது தாயை அவன் திட்டுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ இப்படி திட்டுதலும் பெற்றோருக்கு சாபமிட்டதற்கான சபிப்பதற்கான இதைதான் சேரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ இன்றைய பாடத்துல இந்த மூன்று ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் நாம் பேச இருக்கிறோம். இதற்கான தர்ஜுமா, இதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், விளக்கங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நம்ம பாடம் வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபு பார்ப்போம். 336வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 336வது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது, வான் அபி பக்ரத நுஃபை இப்னு அல் ஹாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அபூ பக்ரா என்று சொல்லப்படக்கூடிய ஹாரிஸ் என்பவருடைய மகனான நுஃபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை நமக்கு சொல்றாங்க. பாருங்க, ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த நுஃபை இப்னு ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த நுஃபை இப்னு ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள்.
என்ன செய்தினா, அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிரி, பாவங்களிலிருந்தும் பெரும் பாவத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களை பார்த்து கேட்டார்கள். நம்ம பாவத்திலலாம் ரொம்ப பெரிய பாவம் இருக்குமா இல்லையா? அந்த பெரிய பாவம் என்னவென்று உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா, என்னென்ன அறிவிக்கட்டுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. சலாசன் 3 முறை கேட்டாங்க. அப்போ 3 முறை இப்படி கேட்டாங்க, பாவத்துல பெரும்பாவம் எது தெரியுமா, உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா என்று கேட்ட பொழுது குல்னா நாங்கள் சொன்னோம், பலா யா ரசூலல்லாஹ், ஆமாம் அல்லாஹுடைய தூதரே, ஆமாம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் அறிவிங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல் இஷ்ராக்கு பில்லாஹி, அல்லாஹ்விற்கு ஷிர்கு செய்வது என்று சொன்னார்கள். இப்போ அல்லாஹ்விற்கு இணை வைப்பது என்பது பாவத்துல ரொம்ப கொடிய பாவமான பெரும் பாவமான ஒரு பாவமாக இருக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதலாவது விஷயத்தை சொன்னாங்க. இரண்டாவதாக வஉகூகுல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது என்று இரண்டாவது விஷயமாக சொன்னாங்க. அப்ப ஷிர்கு வைக்கிறது ரொம்ப பெரிய பாவம், அந்த பெற்றோருக்கு நோவினை செய்வது என்பதும் பெரும் பாவமான ஒன்றாக இருக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். வகான இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகியிருந்தார்கள் முத்தக்கிஅன், சாய்ந்தவர்களாக ஆகியிருந்தார்கள். இப்போ இது ரெண்டு விஷயத்தையும் சொல்லும் பொழுது சுவத்தில் சாய்ந்து கொண்டு ஏதோ ஒரு விஷயத்துல சாய்ந்து கொண்டவர்களாக அந்த நிலையில அவர்களாக இருந்தார்கள். ஃபஜலச, அப்பொழுது எழுந்து அமர்ந்தார்கள். அப்போ சாய்ந்திருந்த அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிமிர்ந்து உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்து ஃபகால, அப்பொழுது சொன்னார்கள், அலா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், வகௌலு ஜூரி, பொய்யான சொல்லும், வ ஷஹாதத்து ஜூரி, இன்னும் பொய்க்கு சாட்சியாளனும், பொய்க்கு சாட்சி கூறுவதும், அதாவது பொய் சாட்சி கூறுவதும் என்று மூன்றாவது விஷயமாக சொன்னார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயத்தை சொல்லும் பொழுது சாய்ந்து கொண்டிருந்தாங்க, சாய்ந்த நிலையில இருந்தாங்க. இப்போ கடைசியா இறுதியா அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது எழுந்து உட்கார்ந்து நிமிர்ந்து உட்கார்ந்தவர்களாக வகௌலு ஜூரி வ ஷஹாதத்து ஜூர் என்று சொன்னார்கள். இப்போ பொய் பேசுவதும் பொய் கூறுவதும் பொய் சாட்சி கூறுவதும் பொய் சாட்சி சொல்வதும் இதுவும் பெரும்பாவம், பெரும்பாவத்திலிருந்து ஒரு கொடிய பாவமாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள்.
இன்னும் ஃபமா ஜால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நீங்கவில்லை, யுகர்ரிருஹா அதை தக்கரார் செய்பவர்களாக நீங்கவில்லை, அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பவர்களாக அவங்க நீங்கல. அப்பனா அவர்கள் திரும்ப திரும்ப இதை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஹத்தா குல்னா நாங்கள் சொல்லும் வரை, லைத்தஹு சகத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டாங்களா, கொஞ்சம் மௌன காக்க மாட்டாங்களா என்று நாங்க சொல்லும் அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தக்கராறு செய்து கொண்டே இருந்தாங்க, அதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் என்று சொல்றாங்க. அப்போ இந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் சொல்றதை பார்த்து சஹாபாக்களுக்குலாம் பயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன இந்த விஷயத்தை இவ்வளவு சித்தத்தா இவ்வளவு கடுமையா சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் அமைதியாக மாட்டாங்களா, கொஞ்சம் அமைதியாக்க மாட்டாங்களா என்று நாங்க எங்களுடைய நாங்கள் பேசிக்கொள்ளும் அளவிற்கு, நாங்கள் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகராறு செய்து கொண்டே திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்ற இந்த விஷயத்தை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. பாருங்க, அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு பெரும்பாவங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இரண்டாவதாக வஉகூல் வாலிதீன் என்பதாக சொன்னார்கள். பெற்றோர்களை நோவினை செய்வதற்குது என்பதே இருக்குது. இந்த பெற்றோர்களுக்கு கஷ்டம் கொடுத்து அவர்களுக்கு இன்னலை கொடுத்து அவர்களை கஷ்டப்படுத்துவது, அப்ப அந்த நோவினை செய்வதென்ற இந்த காரியமும் ஒரு பெரும் பாவத்தில் கட்டுப்படக்கூடியதாக இருக்கும். பாவத்திலே ரொம்ப பெரிய பாவமாக இதுவும் அமைகின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ இந்த ஒரு செய்தி இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 337வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வான் அப்துல்லாஹி இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா என்பவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கு. ஆஸ் என்பவருடைய மகனான அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
அப்ப அந்த ஹுமாவுடைய லமீரு ஒன்னு இந்த அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளுது, இன்னொன்னு இந்த அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. பாருங்க, அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொற்றும் அந்த அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல் கபாயிரு பெரும்பாவங்கள் என்பதாகிறது, அல் இஷ்ராக்கு பில்லாஹி அல்லாஹ்விற்கு ஷிர்க் வைப்பதாகும், அல்லாஹ்விற்கு இணை வைப்பது, வஉகூகுல் வாலிதைனி இன்னும் பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது, வகத்லுன் நஃப்ஸி ஒரு ஆன்மாவை கத்ல் செய்வதும் கொலை செய்வதும், ஒரு உயிரை கொலை செய்வதும், வல் யமீனுல் கமூசு, வல் யமீனுல் கமூசுனா பொய் சத்தியம் செய்தல், பொய் சத்தியம் செய்தலும் பெரும்பாவங்கள் என்று இதையெல்லாம் சொல்வார்கள். நாங்கள் முதலாவது அல்லாஹ்விற்கு எந்த ஒரு விஷயத்தை கொண்டு இணை வைக்கிறது, இணை வைக்கிறது என்பதே ஒரு பெரும்பாவத்தை கட்டுப்பட்டதுதான். அல்லாஹ் திருமறையில கூறும் பொழுது எல்லா பாவத்தையும் நான் மன்னித்து விடுவேன், ஷிர்க் என்ற ஒரு பாவத்தை தவிர, அந்த இணை வைக்குதல் என்பதை தவிர எல்லாவற்றையும் நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ்வே கூறக்கூடிய அளவிற்கு அது ஒரு பெரும்பாவமாக இருக்கு. ரெண்டாவது இந்த பாடத்திற்கு தோதுவாக வரக்கூடிய உகூக்குல் வாலிதைன், பெற்றோர்களை நோவினை செய்வது. மூன்றாவது ஒரு ஆன்மாவை, ஒரு உயிரை கொலை செய்வது. மூணு. நான்காவது பொய் சத்தியம் செய்வது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இந்த ஹதீஸு இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமும் இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உகூகுல் வாலிதீன் என்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. பெற்றோர்களுக்கு நோவினை செய்யறதும் ஒரு பெரும்பாவத்துல கட்டுப்படக்கூடியதாக இருக்கு என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்லி தந்தாங்களா இல்லையா? இப்ப இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. பாருங்க, இப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அதற்கான அர்த்தம் என்று நமக்கு சொல்லி தராங்க. பாருங்க, அல் யமீனுல் கமூஸ், யமீனுல் கமூஸ் என்ற அந்த வார்த்தையாக இருது. அல்லத்தி அது எத்தகையதுன்னு சொன்னால் யஹலிஃபுஹா, அதை அவன் சத்தியம் செய்வான், காதிபன் பொய் சொல்லக்கூடியவனாக, ஆமிதன் வேண்டுமென்றே பொய் சொல்லக்கூடியவனாக அவன் சத்தியம் செய்யக்கூடியவனாக இருப்பான்.
அதுதான் யமீனுல் கமூஸ். வேணும்னே அவனுக்கு தெரியாம ஒண்ணு போய் சத்தியம் செய்ய மாட்டான், அவனுக்கு எல்லாம் தெரியும், உண்மை எதுவென்று தெரியும். ஆனால் ஒரு பொய்க்கு ஒத்து போய் அதில் அவன் வேண்டுமென்றே அவன் சத்தியம் செய்யக்கூடியவனா இருப்பானே, அதுதான் யமீனுல் கமூஸ் என்று சொல்லித் தருகிறார்கள். சும்மிய கமூசன், அதற்கு தான் கமூசன் என்பதாக பெயர் சொல்லப்படும்.
லிஅன்னஹா ஏனென்றால் அந்த சத்தியம் தகமிசுல் ஹாலிஃப ஃபில் இஸ்மி சத்தியம் செய்தவனை பாவத்திலே நினைத்தது என்பதாக சொல்லித் தருகிறார்கள்.
அடுத்தபடியாக இந்த 338வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது என்றால், வான்ஹு, இந்த ஹூடைய லமீரு இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான இந்த அப்துல்லாஹ் பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து செல்லக்கூடியதாக. அப்போ அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக தான் இந்த ஹதீஸும் இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால, அவர்கள் சொன்னார்கள், மினல் கபாயிரி, பெரும்பாவங்களிலிருந்தும் உள்ளதாகிறது, ஷத்முர் ரஜுலி, ஒரு மனிதன் ஷத்மு செய்வது, சபிப்பது, திட்டுவது, ஷத்முனான திட்டுவது, ஏசுவது. அப்போ ஒரு மனிதன் திட்டுவது, வாலிதைஹி, தன்னுடைய இரு பெற்றோர்களை அவன் திட்டுவது. அப்போ தன்னுடைய பெற்றெடுத்த தன்னுடைய தாய் தந்தையர்களை ஒருத்தவன் திட்டுறான்னு சொன்னா அது ஒரு பெரும்பாவங்கள்ல கட்டுப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது என்று சொன்னார்கள். அப்போ காலு, சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, வஹல் யஷ்திமுர் ரஜுலு வாலிதைஹி, ஒரு மனிதன் தன்னுடைய இரு பெற்றோர்களை திட்டுவானா யார சொல்லலாம்? ஒரு திட்டுதல் என்ற செயல் ஒரு மனுஷனிடமிருந்து நடக்குமா? தன்னுடைய பெற்றோர்களை பார்த்து ஒருத்தன் திட்டக்கூடியவனா இருப்பானா என்று கேட்ட பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம், ஆமாம், யசுப்பு அபர் ரஜுலி, அவனுடைய இன்னாருடைய வாப்பாவை அவன் திட்டுவான், ஃபயசுப்பு அபாஹு, அவனுடைய தந்தையை அவன் திட்டக்கூடியவனா இருப்பான். அப்போ ரெண்டு பேர் இருக்கான்னு சொன்னா இவனுடைய வாப்பாவை இவன் திட்டுவான், இவனுடைய வாப்பாவை இவன் திட்டக்கூடியவனாக இருப்பான். வயசுப்பு உம்முஹு உம்மஹு, இன்னும் அவனுடைய தாயை அவன் திட்டுவான். ஃபயசுப்பு உம்மஹு, இன்னும் இவனுடைய தாயை இவன் திட்டுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இப்படியெல்லாம் திட்டிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுவும் ஒரு பெரும்பாவத்தில் கட்டுப்பட்டது. இப்ப தான் உம்மா அப்பாவை திட்டுறது மட்டும் கிடையாது, பிறருடைய அந்த உம்மா வாப்பாவை திட்டுவதும் கூட ஒரு பெரும்பாவத்தில் கட்டுப்பட்டது. அவனுடைய வாப்பாவை பத்தி இவன் குறை சொல்றான், இவனுடைய வாப்பாவை பத்தி அவன் குறை சொல்றான், இவனுடைய உம்மாவை பத்தி தாயை பத்தி இவன் குறை சொல்றான்னு சொன்னா இதுவெல்லாம் ஒரு திட்டுதலை சார்ந்ததுதான். அப்ப இதுவும் ஒரு பெரும்பாவத்தில் கட்டுப்பட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இந்த ஹதீஸு இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஒருவன் அவனுடைய தாய் தந்தையரை பெற்றோரை அவன் திட்டுகிறான் என்று சொன்னால் அதுவும் பெரும்பாவத்தில் கட்டுப்பட்டது என்ற ஒரு செய்தி எங்க நமக்கு சொல்லி தந்தாங்க. இப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடியதாக இருக்கு. இன்னும் பாருங்க, வஃபி ரிவாயத்தில் இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது, இன்னமின் அக்பரில் கபாயிரி பெரும்பாவங்களிலிருந்தும் பெரிய பாவத்திலிருந்தும் உள்ளதாகிறது, நிச்சயமாக உள்ளதாகிறது. ஐயல்அன ரஜுலு வாலிதைஹி, ஒரு மனிதன் சபிப்பது வாலிதைஹி அவனுடைய இரு பெற்றோர்களை, பெற்றெடுத்த தாய் தந்தையர்களை அவன் சபிப்பதும் ஒரு பெரும்பாவத்திலிருந்தும் கட்டுப்பட்டதாக இருக்கின்றது என்று சொன்னார்கள். அப்ப திட்டுவது மாத்திரம் கிடையாது, ஒருத்தவன் தன்னுடைய உம்மா அப்பாவுக்கு சாபம் கொடுக்கிறான், பத்வா செய்கிறான் என்று சொன்னால், சபிக்கிறான் என்று சொன்னால் அதுவும் ஒரு பெரும்பாவத்தில் உள்ளதாக இருக்கின்றது என்று சொன்னார்கள். அப்பொழுது கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, கைஃப யல்அனு ரஜுலு வாலிதைஹி, எப்படி ஒரு மனிதன் தன்னுடைய அந்த இரு பெற்றோர்களை அவன் சபிப்பான் என்று கேட்டார்கள். அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யசுப்பு அபர் ரஜுலி, இன்னாருடைய பாப்பாவை தந்தையை அவன் திட்டுவான், யசுப்பு அபாஹு, அன்னாருடைய தந்தையை இவன் திட்டுவான் என்று அந்த இரண்டு நபர்களை பார்த்து அதே மாதிரி சொன்னாங்க. வயசுப்பு உம்மஹு, இன்னும் இவனுடைய தாயை அவன் திட்டுவான், இன்னும் ஃபயசுப்பு உம்மஹு, அவனுடைய தாயை இவன் திட்டுவான் என்பதாக மாறி மாறி திட்டிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ அப்படி சபிக்கக்கூடியவர்களாக இருப்பான். இந்த திட்டுதலும் சாபத்தை சார்ந்ததாக தான் இருக்கும். அப்போ இப்படி இதை சபிக்கிறதும் இப்படி சாபம் இடுவதும் திட்டுவதும் பெரும்பாவத்தில் உள்ளதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய பாடத்துல இந்த 336வது ஹதீஸ், இந்த 337வது ஹதீஸ், இந்த 338வது ஹதீஸ் என்று இந்த மூன்று ஹதீஸ்களை பற்றியும் இன்றைய பாடத்தில் நாம பேசிட்டோம். நல்லபடியாக பாடத்தை முடிச்சாச்சு அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 339வது ஹதீஸை குறித்தான செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தெல்லாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.